Hello friends, Akhil real estate. நானும் உங்க அருண் பேசுறேன். இன்னைக்கு புதுசா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் வருங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில இருக்கு. பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகாமையில தென்காசிக்கு திருநெல்வேலி ரோட்டு மேல ஆதிரா கார்டன். நம்ம புதுசா ஒரு பிளாட் பார்க்க வந்து லிமிடெட் பிளாட் தான் இருக்கு. வாங்க பிளாட்டை பாருங்க. தென்காசி டு திருநெல்வேலி ரோட்டு மேல இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி தார் ரோடு பேசல. தார் ரோட்லேயே இடம் அமைஞ்சிருக்கு. சுத்தி ஃபுல்லா காம்பவுண்ட் வால் இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதிரா கார்டனோட பிளாட்டை பார்க்கலாம். அங்க பாருங்க, இது வந்து முப்பத்தி மூணு அடி பாதைங்க. நம்ம கார் இருக்கு பாருங்க, காருக்கு மேல் பக்கம் பாருங்க, இன்னொரு கார் போகக்கூடிய அளவுக்கு இருக்கு. பாவூர்சத்திரத்துல பஸ் ஸ்டாண்டு மிக அருகாமையிலங்க. பாவூர்சத்திரத்துல கரெக்டா பார்த்து பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு முந்நூறு மீட்டர்ல மடத்துக்கு வந்துடலாம். இங்க வந்து லிமிடெட் பிளாட் தாங்க இருக்கு. லேட் பண்ணண்டா. ஃபுல்லா பாருங்க, ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்காங்க. வீடுகளுக்கு மத்தியில அங்க பாருங்க டர்ஃப் இருக்கு. இங்க வந்து நீங்க கிரிக்கெட் விளையாடிக்கலாம், வாலிபால் விளையாடிக்கலாம், ஃபுட்பால் விளையாடிக்கலாம். இங்க ஒரு இடம் வேணும்னா, ஒரு வீடு கட்டணும்னா நீங்க லேட் பண்ணாங்க. லிமிடெட் பிளாட் தாங்க இருக்கு. சுத்தி ஃபுல்லா பாருங்க வீடு இருக்கு. அதோடைய மைய பகுதியில வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இல்லைங்க. பஸ் ஸ்டாண்டுங்கிறது நீங்க நடந்தே போயிடலாம். அதே மாதிரி ரயில் நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் நீங்க ரயில் நிலையத்துக்கு வரலாங்க. அப்படி ஒரு அருமையான இடம் பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்டு மிக அருமையாக அருகாமையில். லேட் பண்ணணும், லிமிடெட் பிளாட் தான் இருக்கு. லேட் பண்ணாம வாங்க. பிளாட் தேவைன்னா நம்பர் கால் பண்ணி நேர பார்ட்டியை கூப்பிட்டு போறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்கார்ந்து பேசி கம்மியாக இடம் தரேங்க. இடம் தேவைன்னா, இடம் பிடிச்சிருந்தா நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.